ப்ரெஷரு, சுகரு, பிபி பார்த்துக்கணும். இதுதான் பிபினா ப்ரெஷர் தானேன்னு சொல்லுவீங்க, அதுதான் தெரியாத வந்துருச்சு. கொலஸ்ட்ரால் சொல்கிறதுக்கு பிபின்னு வந்து. இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். இடமாற்ற பயணங்கள் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் ஏற்றத்தை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறுவீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. அலர்ஜி, ஒவ்வாமை போன்ற பாதிப்புகள் நிவர்த்தி. அதே சமயம் என்ன பார்த்துக்கணும், எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு பண்ணுங்கன்னு சொன்னால் கேட்குறீங்களா? கொடுத்த வாக்கை குடும்பத்திலே வெளி வட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள் இடத்துல கோபமாக பேசி எதுக்கு அந்த உறவுக்கு நட்பெல்லாம் கெடுத்துட்டு? கிடைக்கிறதே நல்ல நட்பு கஷ்டம். தொழிலில் அனுகூலமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் தரும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் எல்லாம் மேற்கொள்வீர். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். நல்ல பொது தொழில் தொடங்குறதுக்கு கூட்டாக கணவன் மனைவியோ அல்லது நண்பர்களோ சகோதரர்களோ தாயோ தந்தையோ இவர்களோடும் கூட்டு தொழிலெல்லாம் தொடங்குவீங்க. திடீர்னு என்டர்பிரனர் ஆவீங்க. திடீர்னு புது புது விஷயம், ஒரு மாதிரி புது பொசிஷன், புது ஸ்டார்ட் அப்பு, இதெல்லாம் மனதில் ஒரு நம்மளை நம்புறாங்களே நம்பிக்கை வரும். அதை சரியாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி நல்லா கொண்டு போவீங்க. வண்டி வாகன மாற்றங்கள்லாம் அனுகூலத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். வியாபாரத்தில் இந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் என்ன வழிபாடு? கண்டிப்பாக ராகவேந்தர் வழிபாடு, குருவுடைய ஆசீர்வாதம். குரு வீட்டில் தானே சூரியனும் சனியும் போகிறாங்க. ஸோ ராகவேந்தர் எனக்கு பிடிச்ச தெய்வம். உங்களுக்கு பிடிச்ச எந்த குருமார்களோ கும்பிட்டு.